முதலாவது பரப்பிலேயே முதலாவது விமானம் வந்து வீழ்ந்து நொறுங்கியது விட்டது என்று சொல்லி இப்போது கூறியிருக்கிறார்கள். பின்தளத்தை அவர்கள் தொடர்ச்சியாக பாரிய குண்டுகளால் தாக்கி கொண்டிருக்கும் போது இவர்களுக்கு தொடர்ச்சியாக வழங்கல் பாதை இல்லை என்று சொன்னால் இவர்களால் தொடர்ச்சியாக அந்த இடத்தை தக்க வைக்க முடியாது. ஏர் சுப்பீரியாரிட்டி வந்து, அதாவது வான் மேலாண்மை வந்து ரஷ்யாவிடம் தான் இருக்கு. வான் மேலாண்மை ரஷ்யாவிடம் இருக்கும் போது நீங்கள் ஊடறுப்பு தாக்குதலில் வெற்றி ஈட்ட முடியாது. ஈவன் ஈரான் ஷஹீத் 136 வகை ஆளில்லாத தாக்குதல் விமானத்தை கூட இவர்களால் தடுக்க முடியாமல் தான் இருக்குது. அந்த தாக்குதல் விமானம் தான் F-16 வீழ்த்தினதா என்ற கேள்வியும் இப்போது எழுந்திருக்கிறது. 2018ஆம் ஆண்டு ரஷ்யா டூரோ மீது ஒரு கட்டுப்பாட்டை கொண்டு வந்த போது இது ஊடக சுதந்திரம் இல்லை என்று கூவிய அந்த 29 மனிதாபிமான அமைப்புகளையும் இப்போது தான் தேடித் திரிவதாகவும் அவர்களை வரும்படியும்.
அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அரசியல் கலை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தனாஜானே, அனைத்து உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். சில வாரங்களுக்கு முன்னதாக உரையாடும் பொழுது நீங்கள் கூறினீர்கள், யுக்ரைனுக்கு போர் விமானம் F-16 விமானம் கொண்டு வரப்போகின்றார்கள். அந்த விமானம் வந்துவிட்டால் நான் கேட்டேன் உங்களிடம், இந்த போரினுடைய நகர்வுகள், போரினுடைய பாதை ஒரு பாரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகின்றது. யுக்ரைனுடைய தாக்குதலினால் ரஷ்யா பின்வாங்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். இதனால் இந்த போர் முடிவுக்கு வரலாமோ என்று சிந்திக்க தோன்றியது போல் நான் உங்களிடம் ஒரு கேள்வியை தொடுத்திருந்தேன். F-16 வந்தது, என்ன நிலை? தாக்குதலை ஆரம்பித்து விட்டார்களா? என்ன நிலைமை என்றதை கூறுங்கள்.
என்னென்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், கெர்க்ஸ் பகுதிக்கு உக்ரைன் படையினர் முன் நகர்ந்திருந்தனர். அங்கு ஒரு மிகப்பெரிய தாக்குதல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது கிட்டத்தட்ட ஆகஸ்ட் 6ஆம் தேதி முன்னகர்ந்த உள்ளுக்கு சென்றவர்கள் கிட்டத்தட்ட ஒரு மாதமாக போகிறது தாக்குதல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் உங்களுக்கு தெரியும், அதாவது இந்த மேற்குலக நாடுகள் கிட்டத்தட்ட 85 F-16 ரக விமானங்களை வழங்குவதாக இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஸ்வீடனாக இருக்கலாம், நெதர்லாந்தாக இருக்கலாம், டென்மார்க்காக இருக்கலாம், நோர்வே, அமெரிக்கா என்று சொல்லி கிட்டத்தட்ட பல ஐரோப்பிய நாடுகள் இணைந்து கிட்டத்தட்ட 85 விமானங்களை வழங்க முன் வந்திருந்தன. ஆனாலும் வழங்கவில்லை. பயிற்சிகளை கொடுக்கிறார்கள் உக்ரைன் படையினருக்கு என்று கூறி வந்தார்கள். பின்னர் பயிற்சி கொடுக்கப்பட்ட உக்ரைன் தொடர்ச்சியாக அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருந்தது மேற்குலக நாடுகளுக்கு வேண்டும் F-16 வேண்டும் என்று சொல்லியும், ரஷ்யாவை வெல்வதென்று சொன்னால் 185 விமானங்கள் தேவை என்றும், ஆனால் அவர்கள் தாங்கள் 85 முதலில் தருகிறோம் என்று கூறியிருந்தார். அதன் பிற்பாடு இப்ப 3 கிழமைக்கு முன்னால் நீங்கள் பார்க்கலாம், ஜெலன்ஸ்கி அந்த F-16 விமானத்துக்கு முன்னால் நின்று போட்டோ ஷூட் எல்லாம் செய்திருந்தார். அது எங்கு தரித்து நிற்கிறது என்று யாருக்கும் தெரியாது. அது இரகசியமாகத்தான் வைக்கப்பட்டிருந்தது. ஏனென்று சொன்னால் ரஷ்யாவின் ஏவுகணைகளை இவர்களால் தடுக்க முடியாது. அப்ப இலகுவாக அவர்கள் விமானத்தை அந்த தரிப்பிடத்தில் வைத்தே தகர்த்து விடுவார்கள் என்று தெரியும். அப்ப ரொமானியாவில் வைத்திருக்கலாம் அல்லது போலந்தில் வைத்திருக்கலாம் என்று பேச்சுக்கள் எழுந்திருந்தது. ஆனால் அவர்கள் அதனை வைத்திருந்தது போலந்திலும் இல்லை, நெதர்லாந்திலும் இல்லை. 6 விமானங்கள் தான் முதலில் கொடுக்கப்பட்டிருந்தது. அதை உக்ரைனின் ஒரு, அதாவது மேற்கு பகுதியில் இருக்கின்ற ஒரு விமான தளத்தில தான் மறைவாக அதனை வைத்திருந்தார்கள். இந்த நிலையில் தான் ரஷ்யா வந்து கடந்த திங்கட்கிழமை ஒரு பாரிய தாக்குதலை உக்ரைன் மீது மேற்கொண்டிருந்தது. கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள், பலதரப்பட்ட ஏவுகணைகள், அதில் கின்சால் ஏவுகணையும் பாவிக்கப்பட்டிருந்தது. ஆளில்லாத தாக்குதல் விமானங்கள் என்று பாரிய தாக்குதல் பெருமளவான இடங்கள் தாக்கி அளிக்கப்பட்டிருந்தன. அந்த சமயம் வந்து உக்ரைன் ஜெலன்ஸ்கி செவ்வாய்க்கிழமை, திங்கட்கிழமை இது நடைபெற்றது. செவ்வாய்க்கிழமை ஜெலன்ஸ்கி ஒன்றை கூறியிருந்தார், தாங்களது முதலாவது தமது F-16 விமானம் முதலாவது தாக்குதலை ஆரம்பித்திருந்தது. அதாவது இந்த ஏவுகணைகளை F-16 விமானம் மூலம் தாங்கள் சுட்டு வீழ்த்தியதாக கூறியிருந்தார். ஆனால் உண்மையில் உக்ரைன் வந்து பல இடங்களில் ஏவுகணை வீழ்ந்து வெடித்திருந்தது. பல இடங்களில் மின்சாரங்களோ தண்ணீரோ எதுவுமே கிடைக்கவில்லை. ஒடிசா பகுதியில் கூட 40 பார ஊர்திகள் தாக்கி அளிக்கப்பட்டிருந்தன. அதே போல கிப்ராக் பகுதியில வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வெளிநாட்டு படைத்துறை ஆலோசகர்கள் தங்கியிருந்த இந்த கட்டிடம் கூட தாக்கி அளிக்கப்பட்டு பெருமளவானவர்கள் கொல்லப்பட்டிருந்தனர். அதன் பிற்பாடு சமூக வலைத்தளங்கள் ஒரு பதிவை போட்டிருந்தது, உக்ரைன் F-16 விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது. ஆனால் அதை யாரும் அதை கன்ஃபார்ம் பண்ணவில்லை, அதை உறுதிப்படுத்த முடியவில்லை. பின்னர் வியாழக்கிழமை அமெரிக்காவின் CNN ஆக இருக்கலாம், வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலாக இருக்கலாம், பல ஊடகங்கள் மெல்ல மெல்ல பிரச்சனையை வெளிக்கொண்டு வந்தன. திங்கட்கிழமையே, அதாவது முதலாவது பரப்பிலேயே முதலாவது விமானம் வந்து வீழ்ந்து நொறுங்கியது விட்டது என்று சொல்லி இப்போது கூறியிருக்கிறார்கள். ஆனால் அதை சுட்டு வீழ்த்தியதாக அவர்கள் கூறவில்லை.
ஏதோ ஒரு தொழில்நுட்ப கோளாறுன்னு கூறவில்லை, பைலட்டின் அதாவது விமானியின் எரர் என்று தான் கூறுகிறார்கள்.
பழுதுபட்ட விமானத்தை அனுப்பினார்களோ என்று சிந்திக்க தோன்றியது.
உண்மைதான். ஆனால் உக்ரைன் டென்மார்க்ல பயிற்சி பெற்ற விமானிகள் இல்லை, அந்த அந்த தற்போது அந்த விமானியும் கொல்லப்பட்டு விட்டார். அந்த விமானி தான் மிகச்சிறந்தவர் என்றும் கூறுகிறார்கள். அவருக்கு செல்லமாக ஃபிஷ் மூன் என்றுதான் அழைப்பதாக கூறியிருக்கிறார்கள். லெப்டினன்ட் கேர்னல் தர அதிகாரி இறந்த பிற்பாடு கேர்னலாக பதவி உயர்த்தப்பட்டிருக்கின்றார். ஆனால் அவரின் இறப்பை தொடர்ந்துதான் அந்த விமானம் வீழ்ந்த கதையே வெளியில் வந்திருந்தது. அவரின் இறப்பை தொடர்ந்துதான் அது வெளியில் வந்தது. அப்ப 6 விமானங்களில் அப்ப பேருந்து ரஷ்யா ஒன்றை கூறியிருந்தது, தாங்கள் ஏவுகணை தாக்குதலில் மேலும் 2 விமானங்களை தளத்தில் வைத்து தகர்த்து விட்டதாகவும், ஏனென்று சொன்னால் இவர்களின் படங்களில் இவர்கள் வெளியிட்ட படங்களின் அடிப்படையில் அந்த இடத்தை கண்டறிந்து தாக்கியதாகவும் கூறியிருக்கிறார்கள். ஆனால் அது தொடர்பாக உக்ரைன் எதிரையும் தெரிவிக்கவில்லை. கிட்டத்தட்ட 6 விமானங்களில் 3 விமானங்கள் அழிக்கப்பட்டிருப்பதாகத்தான் பார்க்க முடிகின்றது. அதில் நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால், இவர்கள் ஒவ்வொரு ஆயுதங்களை கொடுக்கும் போது, இப்ப சேலஞ்சர் டேங்குகளை கொடுக்கும் போது, அல்லது அப்ரஹாம் டேங்குகளை கொடுக்கும் போது, அல்லது ஜவலின் ஏவுகணைகளை கொடுக்கும் போது, அல்லது ஸ்டோம் ஷேடோ ஏவுகணை கொடுக்கும் போது கேம் சேஞ்சர் என்று தான் இங்கே ஊடகங்கள் எல்லாம் போடுகிறார். இத்துடன் ரஷ்யா தொலைஞ்சது அல்லது அழிஞ்சுது, புட்டின் ஓடுகிறார், அப்படித்தான் எழுதுவார்கள் இங்கே ஊடகங்கள். அதே போலதான் இந்த F-16 பெரிய அடுப்பில் தான் அதை பிரச்சாரம் செய்தார். ஆனால் முதலாவது பரப்பிலேயே முதலாவது விமானம் வீழ்ந்து நொறுங்கியது என்பது அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அது மட்டுமல்லாது இப்ப இவர்கள் மேற்குலகம் கூறுகிறது தொழில்நுட்ப கோளாறு. இன்னொரு உக்ரைன் அமைச்சர் கூறியிருக்கின்றார், தங்கள் பேட்ரியாட் ஏவுகணையால் வந்து தவறுதலாக சுட்டு விட்டோம் என்று. இவர்கள் மேற்குலகத்தை பொறுத்தவரையில் ரஷ்யா சுட்டதாக அதனை கூற அவர்களுக்கு விருப்பம் இல்லை என்றால் தமது ஆயுத விற்பனையை அது கடுமையாக பாதிக்கும். இப்ப ஏதோ ஒரு வகையில் விமானியின் மீது பழியை போடுவது, அல்லது தொழில்நுட்ப கோளாறு என்று காட்டுவது, அல்லது வந்து தாங்கள் தவறை சுட்டு விட்டோம் என்று. இப்ப யாரோ அதுக்குத்தான் சமூக வலைத்தளத்தில் எழுதினார்கள், நீங்களே விமானத்தை கொடுத்து நீங்களே சுடுவது என்று சொன்னால் அது ரஷ்யாவுக்கு தேவையில்லை, ரஷ்யாவுக்கு செலவு மிச்சம் தானே என்று. அவங்களுக்கு ஏவுகணையும் செலவில்லை பொதுவாக. நீங்கள் அப்படி
இல்லை, உண்மையாக இவர்களை பொறுத்தமட்டில் படம் காட்டுவதற்கும் பிரச்சாரம் செய்வதற்கும் பெரிய ஒரு விண்ணர்கள் என்பதை காட்டி கொண்டிருக்கின்ற தொடர்ச்சியாக இல்லையா? நான் உண்மையிலே எதிர்பார்த்தேன் இந்த F-16 வந்தவுடன் போர் முடிவுக்கு வரப்போகுதுதான் நான் எதிர்பார்த்தேன். ஆனால் நீங்கள் இப்படி வந்து ஒரு நாளிலேயே போர் விமானம் பறந்த உடனே சுட்டி வீழ்த்தப்படப்பட்டு என்று சொல்லுகிறீர்கள், அல்லது கோளாறின் காரணமாக விழுந்து என்று சொல்லுகிறீர்கள். சரி, என்னவோ. ஆனால் ஒன்று எது இருந்தாலும் கேர்க்ஸ் பகுதியில் அவர்கள் தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அந்த பகுதியை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதாக கூறுகிறார்கள். ஒன்று ரஷ்யா கூறுகிறது, கேர்க்ஸ் பகுதியை இவர்கள் நிரந்தரமாக தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க முடியாது, ஒரு தற்காலிகமாக அவர்கள் வைத்திருக்கலாம்.
ஆனால் அவர்கள் எதிர்பார்க்கின்ற போல் டொம்பாஸ் பகுதியை நாங்கள் எந்த காரணத்திலும் விட்டுக் அதிலிருந்து நாங்கள் விலகி செல்ல மாட்டோம் என்ற கருத்தை பூட்டின் அவர்கள் கூறியதையும் கேட்டிருக்கின்றேன். இதனுடைய பின்னணி என்ன? அதே நேரத்தில் எண்ணெய் குதம் மீது தாக்குதலும் நடந்திருக்கின்றது. கேர்க்ஸ் பகுதியில் இருக்கின்ற எண்ணெய் குதம் மீது தாக்குதல் நடந்திருக்கின்றது. இதனால் ஏதாவது ரஷ்யாவுக்கு சேதம் ஏற்பட்டிருக்கின்றது, பொருளாதார சேதம்?
ரஷ்யாவின் பொருளாதாரத்தை முற்று முழுதாக அழிப்பதற்கும் படைத்துறையை அழிப்பதற்குமான நடவடிக்கையை தான் இவர்கள் தொடர்ச்சியாக மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். பெருமளவான ஆளில்லாத தாக்குதல் விமானங்கள் மூலம் எல்லா எண்ணெய் குதங்கள் பல அடிக்கடி தாக்கி அழித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனாலும் ரஷ்யா அதனை ஏதோ ஒரு வகையில் சமாளித்து முன்னகர்ந்து கொண்டுதான் வருகின்றது. இப்ப கேர்க்ஸ் பகுதி மீதான முற்றுகையும் வந்து நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், இந்த டொன்பாஸ் பகுதியில் அல்லது டொனஸ்க் பகுதியில் இருக்கின்ற ரஷ்ய படையினரின் கவனத்தை திசை திருப்புவது. அவர்கள் ரஷ்யாவை பொறுத்தவரையில் தனது இந்த படையணியில் எந்தவித மாற்றத்தையும் செய்யாது அங்குள்ள படையணியினை செச்னியாவில் இருக்கின்ற படையணியையும் கூட்டியன்றுதான் இந்த கேர்க்ஸ் பகுதியின் நடவடிக்கையை அவர்கள் எதிர்கொள்கிறார்கள். அவர்கள் ரஷ்யாவுக்கு தெரியும், இது வந்து அதாவது உள்ளுக்கு வர விட்டுட்டு தாங்கள் பின் நகர்ந்துட்டு அடித்தால் இவர்களால் நீண்ட நாளைக்கு அது சப்ளை லைன், இப்ப பின்தளங்கள், இப்ப சுமி பகுதி தான் அதுக்குரிய பின்தளம். இப்ப பின்தளத்தை அவர்கள் தொடர்ச்சியாக பாரிய குண்டுகளால் தாக்கி கொண்டிருக்கும் போது இவர்களுக்கு தொடர்ச்சியாக வளங்கள் பாதை இல்லை என்று சொன்னால் இவர்களால் தொடர்ச்சியாக அந்த இடத்தை தக்க வைக்க முடியாது. ஒவ்வொரு நாளும் பெருமளவானவர்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள், பெருமளவானவர்கள் சரணடைந்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப சரணடைபவர்களை பார்க்கும் போது பலர் கூறுகிறார்கள், அவர்களுக்கு ஒரு என்னென்ற அதிர்ஷ்டம் அடித்தது என்றுதான். ஏனென்றால் அவர்கள் ரஷ்யாவுக்குள் சென்று உயிர் வாழ்ந்து விடுவார்கள், அல்லது இங்கு இருந்தால் அவர்கள் கொல்லப்படுவார்கள் என்ற ஒரு நிலைதான். எனவே பெருமளவானவர்கள் சரணடைந்து கொண்டு இருக்கிறார்கள். ஒரு தடவை கைதிகள் பரிமாற்றம் இடம்பெற்றிருந்தது. ஏனென்றால் இவர்கள் கேர்க்ஸ் பகுதிக்கு உள்நுழைந்த போது அந்த எல்லை காவலில் நின்ற ரஷ்ய படையினரை கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டவர்களை கைது செய்திருந்தார்கள். அவர்களுக்கும் அந்த கேர்க்ஸ் பகுதியில் ரஷ்யா கைப்பற்றியவர்களையும் இரண்டு தரப்பும் 115 115 பேரை கைதிகள் பரிமாற்றம் மூலம் கைதிகளை பரிமாறியிருந்தார்கள். கிழக்கு பகுதி நடவடிக்கையை ரஷ்யா அதனை ஆறுதலாகத்தான் கையாளுகின்றது. இவர்கள் அதாவது மேற்குலகம் எதிர்பார்த்தது போல பதற்றப்படவில்லை, அதற்காக மக்களையும் பதற்றமடைய வைக்கவில்லை. அவர்கள் முதலில் அவர் அந்த படை அவர்களின் உள்நுழைவை தடுத்து நிறுத்தினார்கள். தடுத்து நிறுத்தி போட்டு இப்போது தேடி அளிக்கும் நடவடிக்கையை மேற்கொள்கிறார்கள். உக்ரைன் படையினரின் எண்ணிக்கை ரஷ்யாவுக்கு தெரியும். அப்ப இவர்கள் அந்த மேக்சிமம் கெப்பாசிட்டி எவ்வளவுக்கு இவர்களால் வர முடியும் என்றும் தெரியும். இப்ப கேர்க்ஸ் பகுதியில ஊடுருவிய படையினரில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா பெருமளவான படையினர் போலந்து நாட்டை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள், ஜோர்ஜியாவை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அதாவது வெளிநாட்டு கூலிப்படையினர் தான் அதிக அளவில் இருக்கின்றனர். அது மட்டுமல்லாத 6000க்கும் மேற்பட்டவர்கள் பிரித்தானியாவிலும் ஜெர்மனிலும் பயிற்சி கொடுக்கும்.
இந்த சிறப்பு பயிற்சி பெற்ற படையினரை உள்ளிழுத்து அவர்களின் பலத்தை அழித்து விட்டால் பிறகு ரஷ்யா படையினரின் முன்னகர்வை தடுப்பதற்கு உக்ரைனால் முடியாது போகும் என்றது ரஷ்யாவுக்கு தெரிந்த விடயம். நீங்கள் பாருங்கள், இவர் என்ன எவ்வாறு இவர்கள் உள்ளுக்கு நுழையலாம் என்ற ஒரு சிக்கல் இருக்கிறது. ஏனென்றால் திங்கட்கிழமை அடித்த 200 ஏவுகணைகள், ஆள் இல்லாத தாக்குதல் விமானங்கள் இன்னும் உக்ரைன் அத்தனை பகுதிகளிலும் விழுந்து வெடித்துக் கொண்டுதான் இருக்கு. அப்ப இப்படி உக்ரைன் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கும் போது, வான் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கும் போது, அங்கு போய் இவர்கள் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கும் போது இவர்களோட பின்தளங்கள் அத்தனையும் அழிக்கப்பட்டு கொண்டு போனால் அங்கு போனவற்ற நிலை என்ன என்ற ஒரு சிக்கல் வரும். ஏனென்றால் இவர்களுக்கு இங்கே நடக்கிற குண்டு வீச்சுகளை அவர்கள் பார்ப்பார்களா அல்லது அங்கு போனவர்களுக்கு சப்ளையை வழங்குவார்கள் என்ற ஒரு நிலை இருக்கின்றது. அந்த அதாவது அவர்களுக்கான சப்ளையை தடுக்கும் ஒரு முயற்சியாகத்தான் இப்ப மின்சாரம் கூட இல்லை, பெருமளவான இடங்களில் மின்சாரம் கூட இல்லை. இனி இப்ப விண்டர் வர தொடங்கினால், அதாவது குளிர்காலம் தொடங்கினால் எரிபொருளுக்கு மிக பாரிய தட்டுப்பாடு உக்ரைனில் ஏற்படும் என்று கூறுகிறார்கள். அப்ப இந்த நிலையில் அங்கு உள்நுழைந்தவர்களின் நிலைமை மிக மிக மோசமாகத்தான் இருக்கும். ஒன்றில் முற்றுமுழுதாக சரணடைய வேண்டும், அல்லவென்று சொன்னால் முற்றுமுழுதாக அழிய வேண்டிய ஒரு நிலை ஏற்படும்.
யுக்ரைனுடைய கர்க்ஸ் பகுதியில் நடத்திய தாக்குதலுக்கு பின்னர் எண்ணெய் குதம் மீது அவர்கள் தாக்குதல் நடத்திய விட அது தொடர்பாக நீங்கள் கூறினீர்கள். ஒன்று, கர்க்ஸ் பகுதியை தாக்கியதன் பின்னர் 2 நாள் அதிரடி தாக்குதலை ரஷ்யா கார்கிவ் பகுதியை நோக்கி தங்களுடைய தாக்குதலை மேற்கொண்டார். இந்த தாக்குதல் எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது?
அவர்கள் என்ன, காக்கோவ் பகுதி, இப்ப சுமி பகுதியிலிருந்தும் காக்கோ பகுதியில் தான் இதற்கான பின்தள பகுதி. முதல் காக்கோ பகுதியை ரஷ்யா வைத்திருந்தது. ஏன்னா அது ஒரு பஃபர் சோன் மாதிரி, ரஷ்யாவின் எல்லையை பாதுகாப்பு. பிறகு அவர்கள் டொன்பாஸ் பகுதிக்கு படையினர் தேவை என்றபடியால் அதனை வெளியேற்றி விட்டார்கள். அதே போலதான் கேர்சன் பகுதியிலும் பாரவாசித்த பகுதியை விட்டு வெளியேறியிருந்தார்கள் என்று சொன்னால் அது நதிக்கு இங்காலி பக்கம் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஊடறுப்பு தாக்குதலை மன்னிக்கவும் உக்ரைன் மேற்கொண்டால் அது வந்து கிட்டத்தட்ட 30,000 ரஷ்ய படையினர் அந்த பொறிக்குள் மாட்டுவார்கள் என்பதால் அவர்கள் அதனை வெளியெடுத்து விட்டார்கள். அதே போலதான் இப்போது இந்த உள்நுழைந்தவர்களின் பலத்தை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் பின்தளங்களைத்தான் முதலில் அழிக்கப் போகிறார். ஏன்னா அவர்களை அழிப்பது இலகுவானது. என்னென்றால் அவர்கள் ரஷ்யாவின் கைக்குள் இருக்கிறார்கள். அப்ப பின்தளங்களை அழித்து வளங்கள் பாதைகளை முற்றாக முடக்கிவிட்டால் அங்கு தாக்குதலில் ஈடுபடுபவர்கள் ஒன்றில் சரணடைய வேண்டும் அல்லது சாவை தழுவ வேண்டிய ஒரு நிலை ஏற்படலாம் என்றதான் ரஷ்யாவின் திட்டமாக இருக்கின்றது. அப்ப அவர்கள் இப்போது என்னென்றால் ஒரு சிறப்பு படை நடவடிக்கையாக உக்ரைன் ஊடுருவிய பகுதிகளுக்கு உள்நுழைந்து சிறு சிறு அணிகளாக தாக்குதலை நடத்தி கொண்டு வருகிறார்கள். இப்ப வெள்ளிக்கிழமை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் 22 உக்ரைன் படையினரை ரஷ்யா அந்த சிறப்பு படையினர் தாக்கி அளித்திருக்கிறார்கள். சிறு சிறு தாக்குதல்களை மேற்கொள்ளும் போது அவர்களை காயப்பட்டவர்களை பராமரிப்பது, அவர்களை கொண்டு வருவது என்றதெல்லாம் மிக பாரிய ஒரு சிக்கலாக இருக்கும். ஏனென்றால் இதை முதலும் கூறினார்கள், 2022ஆம் ஆண்டு இவர்கள் ஊடறுப்பு தாக்குதல் ஒன்றுக்கு ஆயத்தப்படுத்தும் போது கூறினார்கள், ஏர் சுப்பீரியாரிட்டி வந்து, அதாவது வான் மேலாண்மை வந்து ரஷ்யாவிடம் தான் இருக்கு. வான் மேலாண்மை ரஷ்யாவிடம் இருக்கும் போது நீங்கள் ஊடறுப்பு தாக்குதலில் வெற்றி ஈட்ட முடியாது என்றால் சொன்னால் அவங்க அதுல விமான குண்டு வீச்சுகளோ அல்லது ஏவுகணை தாக்குதல்களையோ இலகுவாக உங்களை அழித்து விடுவார்கள் என்றது கூறியிருந்தார். அதே போலதான் இப்பவும் பார்த்துக்கிட்டு சொன்ன வான் குண்டு தாக்குதல்களும் ஏவுகணை தாக்குதல்களாலும் இவர்கள் உக்ரைன் தலைநகரம் வரையுமே தடுக்க முடியாத ஒரு நிலையில் இருக்கிறார்கள். அப்ப இது ஒரு இப்ப மேற்குலக நாடுகள் இதனை பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தலாமே தவிர களமுனையை பொறுத்தவரையில் இது ஒரு தற்கொலை தாக்குதலாகத்தான் எல்லோரும் பார்க்கிறார்கள்.
நிச்சயமாக பிரச்சாரத்துக்குத்தான் நான் பயன்படுத்துகிறார் என்றால் இன்று கூட முக்கியமான பிரித்தானியாவில் இருக்கின்ற முக்கியமான நிறுவனம் போட்டிருக்கின்றது, 14 வயது குழந்தை விளையாட்டு மைதானத்தில் இருந்த பொழுது குண்டு விழுந்து இறந்து விட்டது என்று. எனக்கு அதை பார்த்தவுடன் இவர்களுடைய இரட்டை முகத்தை பாருங்கள். அங்கே பலஸ்தீனத்தில் என்ன நடக்கிறது, ஒவ்வொரு நாளும் எத்தனை குழந்தைகள் இறக்கிறார்கள், எத்தனை பெண்கள் இறக்கிறார்கள். அவர்கள் மனிதர்கள் இல்லையா? யுக்ரைனியர்கள் மட்டும்தானா மனிதர்களா என்று பாருங்கள். அது ஒரு அனுதாபம் தேடுவதற்கும் தங்களுக்கு ஆதரவு தேடுவதற்காக தான் இவர்கள் தங்களுடைய பிரச்சாரத்தை செய்கிறார்கள் என்பதை தெளிவாக காட்டுகிறது. இந்த கேர்க்ஸ் பகுதி இன்னொரு பிரச்சனை இருக்கின்ற என்றால் அணு உலை அங்கே இருக்கின்றது, அது ஒரு ஆபத்தான நிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக
உண்மையில் தான் அந்த அணு உலை வந்து அடிக்கப்பட்டால், அது எதுவும் பாதிப்பு ஏற்பட்டால் அது மிகப்பெரிய சேதத்தை ரஷ்யாவுக்கு ஏற்படுத்தும். ரஷ்யாவுக்கு என்று கூறுவதை விட ரஷ்ய மக்களுக்கும் அந்த மண்ணுக்கும் ஏற்படுத்தும் என்பதை விட அதன் வெடிப்பு அதிர்வுகள் வந்து சேட்டலைட்டுகளை கூட பாதிக்கலாம் என்று கூறியிருக்கிறார்கள் அந்த கதிர்வீச்சுக்கள். ஆனால் அது வெடிக்குமாக இருந்தால் அதற்கு பிறகு ரஷ்யா வந்து தனது அணு ஆயுதங்களை பயன்படுத்துவதை அதை ரஷ்யாவின் முன்னாள் அரசு தலைவரும் கூறியிருக்கின்றார். அதே போல அண்மையில் ரஷ்யாவின் வெளிவார அமைச்சர் லாரோவும் ஒன்றை கூறியிருக்கின்றார், நீங்கள் நெருப்போட விளையாடுறீங்கள், அணு ஆயுதத்தை பயன்படுத்துவதற்கு நாங்கள் எப்பவும் பின்னிக்க போவதில்லை என்பதை கூறியிருக்கிறார். அதே போல இப்ப ஜெர்மன் இருக்கிற அணு உலைக்கு மேலால் அன்றைக்கு, அதாவது கடந்த வாரம் வந்து ஒரு ஆள் இல்லாத தாக்குதல் விமானம் சென்றதாக கூறியிருக்கிறார். இப்ப அங்கு ஒரு தாக்குதல் விமானம் தாக்கினால் இங்கு ஐரோப்பாவிலேயோ வேறு எங்கேயும் ஒரு அணு உலை வெடிக்குமாக இருந்தால் அது பல இடங்கள் மனிதர்களே நடமாட முடியாத ஒரு பிரதேசமாக மாறக்கூடியது இருக்கு. முதலில் அந்த அணு உலைக்கு மீது நடத்தப்பட்ட தாக்குதல் முயற்சியை முறியடித்ததாக ரஷ்யா கூடியிருக்கின்றது. ஆனால் உக்ரைனும் பொறுத்தவரை உக்ரைனுக்கும் அது தெரியும், அது தங்களது கடைசி மூச்சு அதுதான் என்று தெரியும். ஏனென்றால் அதை தாக்கினால், எவர் தாக்கினாலுமோ அதற்கு பிறகு உலகம் வந்து ஒரு அமைதியான நிலையில் இருக்காது என்பது தெரிந்த விடயம்.
கூறும் பொழுது இது என்னுடைய சிந்தனை ஓட்டத்தில் வந்தது என்னவென்று சொன்னால், பூட்டினை பொறுத்த மட்டில் ஒரு முரட்டு குணம் இருக்கின்றது, பிடிவாத குணம் இருக்கின்றது, நினைத்ததை சாதிப்பார் என்பது மேற்கத்திய ஊடகங்கள் ஆய்வாளர்கள் கூறுவதை நான் கேட்டிருக்கின்றேன். இப்ப கர்ஸ்க் பகுதியில் இருக்கின்ற அணு உலையினுடைய இந்த நிலைமைகளை நீங்கள் கூறும் பொழுது, கீவ் பகுதியிலும் அணு மின் சக்தி நிலையம் அங்கே இருக்கின்றது, அது ரஷ்யாவினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. அப்படி என்றால் பூட்டின் அவர்கள் தயங்காமல் அந்த அணு மின்சக்தி நிலையத்தையும் தாக்குவார் என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
ஜப்ரோசியா நினைக்கிறேன், அங்கு இருக்கிற அந்த அணு மின் நிலையத்தை ரஷ்யா வந்து கைப்பற்றி தன் கட்டுப்பாட்டில் தான் வைத்திருக்கின்றது. 2022ஆம் ஆண்டு போர் ஆரம்பித்த போது அதனை கைப்பற்றி விட்டார்கள். அது வந்து ஐரோப்பாவிலேயே மிகப்பெரிய ஒரு ரியாக்டர், 6 ரியாக்டர் இருக்கிறது. மற்றதெல்லாம் 4 ரியாக்டர் தான் இருக்கின்றது, அது 6 ரியாக்டர். அதை இவர்கள் மீட்பதற்கு, உக்ரைன் மீட்பதற்கு, அதன் மீது தாக்குதல் நடத்துவதற்கு கடுமையாக போராடினாலும் ரஷ்யா அதனை விட்டுக் கொடுக்கவில்லை. அதை விட்டு மேலும் 3 4 அணு உலைகள் வந்து கிவ் பகுதி, மற்றது லீஃப் பகுதி என்று சொல்லி உக்ரைன் வெவ்வேறு இடங்களில் இருக்கின்றது. இப்ப ரஷ்யாவை பொறுத்தவரையில் ரஷ்யா கூறியிருக்கிறது அணு உலையைத்தான், அணு உலையை அவர்கள் இலகுவாக தாக்கலாம். ஏனென்று சொன்னால் நீங்கள் பார்க்கலாம், இந்த கடந்த 26ஆம் தேதி திங்கட்கிழமையே அவங்க அடித்த அத்தனை மிசைல்ஸும் எல்லா இடமும் வீழ்ந்துதான் வெடித்திருக்கின்றது. பேட்ரியாட் ஏவுகணைகளை வைத்திருந்தாலும் சரி, ஜெர்மன் ITIS ஏவுகணையை வைத்திருந்தாலும் சரி, எந்த ஏவுகணைகளாலும் தடுக்க முடியாமல் தான் இருக்கின்றது. ஈவன் ஈரான் ஷஹீத் 136 வகை ஆளில்லாத தாக்குதல் விமானத்தை கூட இவர்களால் தடுக்க முடியாமல் தான் இருக்கிறது. அந்த தாக்குதல் விமானம் தான் F-16 வீழ்த்தினதா என்ற கேள்வியும் இப்போது எழுந்திருக்கிறது. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், 2022ஆம் ஆண்டு அக்டோபர் நினைக்கிறேன், உக்ரைன் MiG-29 விமானத்தை இந்த ஆளில்லாத தாக்குதல் விமானம் அடிச்சு வீழ்த்தி இருந்தது. அப்ப அவ்வாறான ஒரு நிலையாகத்தான் இருக்கு. அப்ப ஒன்று இவர்களுக்கு தெரிய வேண்டும், அந்த ஏவுகணை வந்து ஒரு ஏவுகணையிலேயே அந்த அணு உலையை அடிக்க முடியும். அது தடுப்பதற்கு இவர்களிடம் எதுவும் இல்லை. அது இவர்களுக்கு, அதாவது உக்ரைனுக்கும் மேற்குலகத்துக்கும் தெரியும். அதே போல இந்த 26ஆம் தேதி இடம்பெற்ற தாக்குதலில் உக்ரைனின் மேற்கு பகுதி மீதான தாக்குதலுக்கு போலந்தின் வான்வெளியின் ஊடாகத்தான் ஏவுகணைகள் பறந்து சென்றன. போலந்து அதை தொடர்பாக கருத்துக்களை கூறினாலும் ரஷ்யா அதை பொருட்படுத்தவில்லை என்னும் போது ரஷ்யா அந்த அடுத்த நிலைக்கு இருந்தால் அவர்களை பொறுத்தவரை அவர்கள் கூறுகிறார்கள் என்றால், எங்கள் மண்ணில வைத்து மேற்குலகம் நீங்கள் ஆயுதத்தை கொடுத்து எங்கள் மண்ணுக்குள் வந்து எங்கள் மண்ணில் வைத்து எங்கள் மக்களை படுகொலை செய்கிறீர்கள். அதான் அவர்கள் இப்ப கூறியது என்ன சொல்லும் போது நீங்கள் போரில் அது ஆனால் கூறுகிறீர்கள், நீங்கள் போரில் ஈடுபடவில்லை.
நாங்கள் நடுநிலையாக இருக்கிறோம். ஆனால் எல்லா ஆயுதங்களையும் நீங்கள்தான் கொடுத்து, நீங்களே சேட்டலைட்டால் தகவல்களையும் கொடுத்து, நீங்களே அதை இயக்குவதற்குரிய தொழில்நுட்ப உதவிகளையும் கொடுத்து விட்டு நாங்கள் போரில் பங்கு பெற்றவில்லை என்று கூறுவீர்கள்.
அதான் ஆரம்பத்தில் கூட அவர்கள் யுக்ரைன் எதிர்பார்த்திருந்தது, அதாவது அவர்கள் அமெரிக்கா, பிரித்தானியா போன்ற நாடுகள் கொடுக்கின்ற படைக்கலன்களை ரஷ்யாவுக்குள் பயன்படுத்தலாமா இல்லையா என்று ஒரு பெரிய ஒரு விவாதம் நடந்து கொண்டிருந்த பொழுது நிறைவாக அந்த அனுமதி வழங்கப்பட்டது. இப்ப நீங்கள் கூறும் பொழுது பூட்டின் அவர்கள் கூறுவது சரியாகத்தான் அமைந்திருக்கின்றது. குறிப்பாக கர்க்ஸ் பகுதியில் நேட்டோ படையினுடைய ஈடுபாடு அதிகமாக இருந்தது என்ற விடயங்களையும் கூறியிருக்கின்றார்கள். இன்னொன்று, இப்ப மேற்கத்திய நாடுகளுடைய இரட்டை முகம், இரட்டை போக்கு, இவர்களுடைய சர்வாதிகார போக்கை இவையெல்லாம் வந்து தெளிவாக தெளிவாக தெரிகின்ற என்று நான் சற்று முன்னதாக கூறினேன். அதை இன்னும் ஒன்று உறுதிப்படுத்துகின்ற என்னவென்றால் அரசுகளே, உங்களுக்கு தெரியும், இந்த சமூக வலைத்தளங்கள் வந்ததும் இவர்களுடைய இரட்டை முகங்களையும் சர்வாதிகார போக்கையும் வெளிப்படுத்தி கொண்டு வருகின்றது. அதில் ஒன்று உங்களுக்கு தெரியும், டெலிகிராம் என்ற ஒரு சமூக வலைத்தளம், அதனுடைய உரிமையாளர் ரஷ்யாவும் மற்றும் பிரான்ஸ் குடியுரிமை கொண்டவர். அவரை பிரான்சில் வைத்து கைது செய்திருக்கிறார்கள். என்ன காரணத்துக்காக கைது செய்திருக்கிறார்கள்? உண்மையாக அவர் ரஷ்யா பூட்டின் அவர்களுக்கு ஆதரவாக இருப்பதற்காக கைது செய்திருக்கிறார்களா, அல்லது இந்த உலக பரப்பில் சமூக வலைத்தளத்தை கட்டுப்படுத்துவதற்காகத்தான் கைது செய்திருக்கிறார்கள்? என்ன நிலைமை?
நாடுகளின் வளங்களை கொள்ளையடிப்பது, மக்களின் பணத்தை கொள்ளையடிப்பது, இப்போது அவர்களின் தகவல்களை திருடுவது. இப்ப லெபனானில் இருக்கின்ற ஒரு ஊடகவியலாளர் கூறியிருக்கின்றார், இந்த ஹனி வந்து, அதாவது ஹமாஸின் தலைவர் கொல்லப்பட்டதற்கு வாட்ஸ்அப் தான் அந்த தகவலை வழங்குகிறார். இப்ப பேஸ்புக் முகநூலின் உரிமையாளர் அமெரிக்காவில் தான் இருக்கிறார். அவர் எல்லாம் இன்ஸ்டாகிராமா இருக்கலாம், வாட்ஸ்அப்பாக இருக்கலாம், பேஸ்புக்கா எல்லாம் CIA இருக்கின்றது, அவர் கொடுத்து விடுவார். அதே போலதான் இலோன் மஸ்க், அவரும் எல்லாம் கொடுத்து விடுவார். ஆனால் இவர்களால் கட்டுப்படுத்த முடியாத சில சமூக வலைத்தளங்கள் இருக்கின்றது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா டெலிகிராம், அது ஒரு அண்ணனும் தம்பியும், அதாவது பாவல் டுரோவும் அவருடைய சகோதரரும் இணைந்து உருவாக்கியது தான் 2013ஆம் ஆண்டு என்று நினைக்கிறேன். அதற்கு முதல் தான் உருவாக்கினார்கள். ஆனால் 2013ஆம் ஆண்டு ரஷ்யா கொஞ்சம் கட்டுப்பாடுகளை கொண்டு வந்தது. கட்டுப்பாடுகளை கொண்டு வந்ததும் உங்களுக்கு தெரியும் தானே, இங்க எத்தனையோ மனித உரிமைகள் அமைப்புகள் இருக்கிறார்கள். மனித உரிமை அமைப்புகள் கிட்டத்தட்ட அதைத்தான் இப்போது ரஷ்யாவின் நாடாளுமன்ற பேச்சாளர் ஒரு பெண்மணி, அவர் பேர் தெரியவில்லை, அவர் இப்போது கூறியிருக்கிறார், 2018ஆம் ஆண்டு ரஷ்யா டூரோ மீது ஒரு கட்டுப்பாட்டை கொண்டு வந்த போது இது ஊடக சுதந்திரம் இல்லை என்று கூவிய அந்த 29 மனிதாபிமான அமைப்புகளையும் இப்போது தான் தேடித் திரிவதாகவும் அவர்களை வரும்படியும், ஏனென்று சொன்னால் இந்த இப்போது பிரான்ஸ் கைது செய்ததற்கு அவர்களை காணவில்லை என்று அப்போது கூவின இந்த 18 29 அமைப்புகளும் அதுல சில பேர்களை குறிப்பிட்டிருக்கிறார். மனித உரிமைகள் கண்காணிப்பகம், எல்லைகளற்ற ஊடகவியலாளர் அமைப்பு, அம்னஸ்டி இன்டர்நேஷனல், இதுகள் முக்கியமானவை. இப்படி 29 அமைப்பின் பேரை பட்டியலிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு பேரும் 18ஆம் ஆண்டு கூவியவர்கள் இப்போது எங்கு அவர்களை தேடிக்கொண்டு இருக்கிறார்கள், எங்கு ஒரு மூச்சையும் காணவில்லை. போது என்னென்றால் என்கிரிப்டட் வந்து இந்த அதாவது டெலிகிராம்ல இருக்கிற தகவல்களை தங்களுக்கு திரட்ட முடியாது, எடுக்க முடியாது இருக்கிறது. அதை எடுக்கும் வரையில் என்னென்னு சொன்னால் இப்ப இது உண்மையோ பொய்யோ தெரியவில்லை, கூறுகிறார்கள் என்றால் அந்த டெலிகிராமில் கிட்டத்தட்ட 30 எம்ப்ளாயிஸ் தான் இருக்கணும் என்று சொல்லி, அது மிகவும் சொபிஸ்டிகேட்டட் ஆனது என்று சொல்லி, அது கணக்கு தேவையும் இல்லை, ஆட்கள் தேவையும் இல்லை என்று சொல்லி, மிக ஒரு என்று சொல்ல அது மற்றது அது வந்து இந்த மேற்குலகத்துக்கான தகவல்களை அவர்கள் கொடுப்பதும் இல்லை என்று கூறியது. அப்ப பூட்டின் வந்து அசர்பைசானுக்கு போன நேரத்துல அங்கு டூரோ போனதாகவும் பூட்டினை சந்தித்ததாகவும் கூறியிருக்கிறார்கள். ஆனால் அவர் தான் அதை சந்திக்கவில்லை என்று கூறியிருக்கிறார். ஆனால் அங்கிருந்து வரும்போதுதான் விமானம் எரிபொருளுக்காக தரையிறங்கிய போது பிரான்ஸ் காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்து வழக்குகளை போட்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், அது வழக்குகளை சட்டவாளர்களே கூறியிருக்கிறார்கள், இந்த வழக்குகளை நம்ப முடியாது என்று. ஏனென்று சொன்னால் ட்ரக்ஸ் கடத்தினது என்று சொல்லியும், கடத்தலுக்கு உதவியது என்று சொல்லியும், சிறுவர் துஷ்பிரயோகம் என்று சொல்லி அதுல படங்களை போட்டது என்று நான் பேஸ்புக்கிலும் போடுறாங்களா ட்விட்டர்லும் போடுறாங்களான்னு அவர்களை கைது செய்ததும் இல்லை, ஒன்று செய்ததும் இல்லை என்னும்போது இதெல்லாம் ஒரு சோடிக்கப்பட்ட வழக்குகள். என்னென்றால் எல்லாம் அவர்களின் கைகளுக்குள் வர வேண்டும். அதான் அந்த பிரச்சனை. என்னென்று சொன்னால் இப்ப உக்ரைன் தாக்குதலாக இருக்கலாம் அல்லது பாலஸ்தீன போராக இருக்கலாம், அதில் இருக்கிற பல உண்மைத்தன்மைகளை வந்து டெலிகிராம் வந்து வெளியில கொண்டு வந்திருக்கு. இப்ப இஸ்ரேலும் இது தொடர்பாக முறையிட்டு இருக்கின்றது. பல பதிவுகளை இஸ்ரேல் அகற்ற சொல்லி கேட்டதும் அவர் அகற்றவில்லை என்றும் கூறியிருக்கிறார். கிட்டத்தட்ட அதன் வளர்ச்சியும் அபரிதமான வளர்ச்சி, கிட்டத்தட்ட 950 மில்லியன் யூசர்ஸ், கிட்டத்தட்ட 1 பில்லியன் யூசர்ஸை அது எட்டி இருக்கிறது இப்போது. ஆனால் உங்களுக்கு தெரியும், இந்த கைது செய்யப்பட்ட பிற்பாடு அதாவது பெஸ்ட் ஆப்ஸ் என்ற வகையில 18வது இடத்துல இருந்தது, இப்போது 8வது இடத்துக்கு முன்னகர்ந்திருக்கின்றது. இன்னும் அதன் பாப்புலாரிட்டி அதிகரித்திருக்கின்றது. ஆனால் பிரான்ஸ் வந்து இப்போது அவரை வீட்டு காவலில் வைத்தது போல, அதாவது பிரான்ஸை விட்டு வெளியேற இல்லாத மாதிரி ஒரு முடக்கி வைத்திருக்கின்றது. இப்ப இலோன் மஸ்க் கூட கூறியிருக்கின்றார், இது தொடர்பு இதில் அமெரிக்காவின் கையும் இருப்பதாகவும் இது தொடர்பாக வெளிப்படைத்தன்மையாக இருக்க வேண்டும் சொல்லி. உங்களுக்கு தெரியும், இந்த மேற்குலகத்தின் நாடுகளை வெளிப்படைத்தன்மை என்றால் அதை அவர்களுக்கு யார் சேவகம் செய்கிறார்களோ அவர்கள் நன்றாக உண்டு உறங்கி தமது வாழ்க்கை வாழ்வை வாழலாம். ஏனைய நாடுகள் அடிமைகளாக இருக்க வேண்டும். அதை எதிர்த்து கேட்பவர்கள் அத்தனை பேரும் பயங்கரவாதிகளாக இருக்கும்.
ஆக மொத்தத்தில் எல்லாத்தையும் தங்களுடைய கட்டுப்பாட்டுகள் வைத்திருக்க வேண்டும் என்பதை, கண்காணிக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய முழு திட்டமுமாக இருக்கின்றது. அந்த திட்டம் இப்பொழுது மெது மெதுவாக உடைந்து கொண்டு வருகின்றது என்பதை ரஷ்யா, யுக்ரைன், பிரிக்ஸ் போன்ற அமைப்புகளினூடாக இவற்றை வெளிப்படுத்தி கொண்டு வருகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த உலகம் எவ்வாறு மாறிக்கொண்டு வருகின்ற விடயங்களை. இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசர்களே.
நன்றி.